கத்தருக்கு ஸ்தோத்ரம் காலை மன்னா உனக்காக ஒரு வானவில் நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன் அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும் அப்பொழுது என் உடன்படிக்கையை நினைவு கூறுவேன் ஆதி ஆகமம் ஒன்பது பதிமூன்றிலிருந்து பதினைந்து வரை மனுஷனுடைய நினைவுகள் அவன் சிறுவயது தொடங்கி பொல்லாததாயிருக்கிறது என்பதை தேவன் அறிந்திருக்கிறார் ஆனால் நோவா செலுத்திய பலியிலிருந்து எழுந்த சுகந்த வாசனையில் தேவன் பிரியம் கொண்டு தாம் இனி பூமியை சபிப்பதில்லை என்று மனிதனோடு ஒரு உடன்படிக்கை செய்து தம்முடைய உடன்படிக்கைக்கான ஒரு அடையாளத்தை அதாவது வானவில்லை அவனுக்கு கொடுத்தார் நம்முடைய ஜீவியங்களில் சோதனைகளும் பரீட்சைகளும் ஆகிய கார் மேகங்கள் எழும்பும் போது நாம் சிலுவையை நோக்கி பார்க்க வேண்டும் அங்குதான் நம்முடைய தேவன் நம்மோடு பாதுகாப்புக்கான ஒரு உடன்படிக்கையை செய்திருக்கிறார் நீங்கள் உங்களுடைய சோதனையை நோக்கி பார்ப்பீர்கள் ஆயின் அதைரிய அடைவீர்கள் நீங்கள் சிலுவையை நோக்கி பார்த்தால் உங்களுடைய சோதனை எவ்வளவு இருப்பினும் நீங்கள் சந்தோஷமாக முன்னேறி செல்லலாம் ஒரு உடன்படிக்கையானது எப்போதுமே இரு பக்கங்களை உடையதாயிருக்கிறது அதில் உட்படும் நிபந்தனைகளை பின்பற்றுவதில் இரு சாராரும் சமமான பொறுப்புள்ளவர்களாயிருக்கின்றனர் அடிவானத்தில் மேகங்கள் எழும்பும்போது தேவன் தம்முடைய உடன்படிக்கையை நினைவு நாமும் கூட மேகங்கள் எழும்பும்போது அதாவது நம்முடைய ஜீவியத்தில் பிரச்சனைகள் உண்டாகும் போது நாம் தேவனோடு செய்த உடன்படிக்கைகளை நினைவுகூரும்படி எதிர்பார்க்கப்படுகிறோம் அநேகர் தங்களுடைய ஜீவியத்தில் எல்லாம் சுமூகமாக இருக்கும் போது மட்டுமே தாங்கள் தேவனோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூறுகிறார்கள் எதிர்பாராத குழப்பங்களையும் உண்டாக்கக்கூடிய கஷ்டங்களை சந்திக்கும்போது அவர்கள் சிலுவையை பற்றிய தரிசனத்தை இழந்து போகிறார்கள் தேவனோடு தாங்கள் செய்திருக்கும் உடன்படிக்கையை அவர்கள் மறந்து விடுகிறார்கள் தேவன் தங்களோடு செய்திருக்கும் உடன்படியை உடன்படிக்கைகளையும் அவர்கள் மறந்து விடுகிறார்கள் யோவான் ஸ்நானகன் தேவனுக்காக நல்லதொரு ஊழியம் செய்து கொண்டிருந்த நாட்களில் கர்த்தராகிய இயேசுவை பற்றி இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று மிகவும் தைரியமாக பறைசாற்றினார் ஆனால் அனுபவித்த போது மத்தேயு பதினொன்று ரெண்டு மூன்று இயேசு மேசியாவாக அல்லது யூதருக்கு ராஜாவாக இருப்பார் என்றால் கிறிஸ்துவுக்குள் முன்னோடியாகிய தான் ஏன் சிறையில் கஷ்டப்பட வேண்டும் என்று அவன் எண்ணிருந்திருக்க கூடும் இன்றும் கூட அநேக யோவான் சானகன்கள் இருக்கிறார்கள் சகலமும் தங்களுக்கு சாதகமாக இருக்கும் போது அவர்கள் சபை கூட்டங்களில் கிறிஸ்துவை பற்றி தைரியமாக சாட்சி கூறுவதை நாம் காணலாம் ஆனால் பலவீனம் தனிமைப்படுத்தப்படுதல் போன்ற சிறையிருப்புக்குள்ளாகும் போது அவர்கள் கல்வாரியிலிருந்து பிரவாகித்து வருவதும் எல்லா சூழ்நிலைகளுக்கும் போதுமானதுமான எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடியதுமான கிருபையை சந்தேகிக்கிறார்கள் தேவனுடைய பிள்ளையே நீ கார் அல்லது வானவில்லையா எதை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாய் ஆமேன்